குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்கு ஒரு சவால் விட்டு சொல்கின்றேன். என் தங்கமே, இன்று இந்த தாயானவள் என்னுடைய வாக்கினை நீ கேட்பாய். முழுமையாக கேட்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாளைய விடியலில் உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் உன் வாழ்க்கையில் இனிமேல் என்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கும் என்பதையும் இன்று இரவே உன்னுடைய கனவில் கண்டு விடுவாய். நான் உனக்கு அவற்றையெல்லாம் இன்றே உணர்த்தி விடுவேன். என் தங்க பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி உனக்கே தெரியாத அறியாமல் பல விஷயங்கள் நடக்கின்றது. நீ ஓரிடத்தில் இருக்கும் போது உன்னை பற்றி பேசுவதும், நீ அங்கிருந்து சென்ற பிறகு அவர்கள் உன்னை பற்றி பேசுகின்ற விதமும் மிகவும் வித்தியாசமாக இருக்கின்றது. இப்படி உன் வாழ்க்கையில் பல விஷயங்கள் நடந்து கொண்டே இருப்பதினால் என் பிள்ளை உனக்கு இப்போது சில விஷயங்களின் மீது என் குழந்தை சந்தேகம் ஏற்பட்டு விட்டது. என் தங்கமே, என்னதான் நடக்கின்றது நம் வாழ்க்கையில், நம்மை சுற்றி இவர்கள் என்னதான் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று என் குழந்தை நீ யோசிக்க தொடங்கிவிட்டாய். இனியும் நம் வாழ்க்கை இப்படியே போய்விடுமா, அல்லது இவர்களை எல்லாம் ஒரே அடியாக வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி விடலாமா? நாம் ஒரு சிலரை ஒதுக்க நினைத்தால் நிச்சயமாக எல்லோருமே நம் வாழ்க்கையை விட்டு ஒதுங்கி செல்லே நேரிடுமே தவிர நமக்கென்று யாருமே இல்லாமல் போய்விடுவார்களே. சில உறவுகள் வாழ்க்கைக்கு அவசியம் என்று என் குழந்தை நீ நினைக்கின்றாய். நீ அப்படி நினைப்பதையல்லவோ என்னவோ உன் வாழ்க்கையில் உனக்கென்று உண்மையான உறவுகள் எதையுமே உன்னால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில் இந்த வாழ்க்கையை இனிமேல் எப்படி நகர்த்த வேண்டும் என்று யோசிக்கின்றாய் அல்லவா? இனி என்ன நடக்கும், என்ன செய்ய வேண்டும், செய்த காரியத்தை வெற்றி பெறுமா, நாம் எதை செய்து ஒரு காரியத்தை தொடங்க நினைக்கின்றோமோ, நாளை எந்த ஒரு விஷயத்திற்காக பயணிக்க போகின்றோமோ, ஒரு காரியத்தில் வெற்றி கிடைக்குமா, அல்லது நாம் விரும்பிய வாழ்க்கை கிடைக்குமா, நாம் விரும்பிய நபர் நம்மோடு பேசி விடுவாரா, எல்லாவற்றையும் என் பிள்ளை எண்ணங்கள் உனக்கு ஓடிக்கொண்டே இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் இன்று அம்மா உனக்கு தீர்வினை கொடுத்து விடேன் என்றால் என் பிள்ளை அதை விட வேறு சந்தேகம் சந்தோஷம் எதுவுமே இல்லை. உனக்கு உணர்த்தி காட்டுகின்றேன். என் குழந்தையே, வேண்டா வெறுப்பாக சிலர் உன் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய நடவடிக்கைகள் எதுவுமே உனக்கு பிடித்தமில்லை. ஆனாலும் உனக்கு நடவடிக்கைகள் கடந்து செல்ல முடியவில்லையே. அது காலத்தினுடைய கட்டாயமாக உன் வாழ்க்கையில் இருக்கின்றது. அப்படியானால் இனி என்ன நடக்கும்? இனிமேல் அவர்களை விட்டு விலகி செல்ல வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? எதற்கு இந்த வாழ்க்கையில் இத்தனை கொடுமைகள் நமக்கு மட்டும் நடக்கிறது? எதிலுமே ஒரு தெளிவான முடிவினை எடுக்க முடியாத சூழ்நிலையில் நாம் மட்டுமே ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது என்று என் பிள்ளை நீ மன வருந்துகின்றாய் அல்லவா? என் தங்கமே, இவர்களின் சில நாட்களுக்கு செல்லும்படியாகாது. இவர்கள் என்னவென்று உன் வாழ்க்கையில் செய்கிறார்கள் என்பதையும் உணரப் போகின்ற தருணம் வந்துவிட்டது. அதனையும் மற்றவர்களுக்கு வெட்ட வெளிச்சமாக நீ போட்டு காட்ட வேண்டிய கால நிலையும் இப்போது வந்துவிட்டது. இவர்கள் உன்னை சுற்றி சுற்றி எத்தனை சூழ்ச்சிகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? நீ இல்லாத நேரத்தில் அவர்கள் எத்தனை செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் அத்தனை அத்தனை மாற்றங்களையும் தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி மற்றவரிடம் அவர்கள் பேசுகின்ற விதங்கள் எல்லாமே மிகவும் வித்தியாசமாகவும் ஏற்றுக்கொள்ள கூடியதாகவும் முடியாததாகவும் இருக்கின்றது. யார் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது செய்வார்கள் என்று நினைத்தாயோ அவர்கள்தான் இன்று உன் வாழ்க்கையில் உனக்கு எதிரான பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் சூழ்ச்சிகள் நிரம்பிய உலகம், சாணக்கியத்தனம் ஆகிய அனைத்துமான இருக்க வேண்டும் என்று அம்மா உன்னிடத்தில் சொல்லியிருக்கின்றேன் அல்லவா? என் தங்க பிள்ளை, முதலில் உனக்கு துரோகத்தை செய்தவர்கள் யார் என்று என்பதையும் நான் உனக்கு அடையாளம் காட்டி தரத்தான் போகின்றேன். யார் உனக்கு கஷ்டங்களை கொடுக்கின்றார்கள் என்பதையும் நான் உனக்கு நிச்சயமாக அடையாளத்தோடு சொல்லி காட்டுகின்றேன். இவர்களிடத்தில் இனிமேல் எப்படி பழக வேண்டும் என்று நான் சொல்லும் போது நிச்சயமாக நீ அதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த காலம் உனக்கு உணர்த்திய விஷயங்கள் எல்லாவற்றையுமே அந்த நேரத்தில் என் குழந்தை நீ ஏற்கனவே தவறியானால் ஒருவர் மீது கொண்டிருக்கின்ற அந்த நம்பிக்கையினால் அவர்களை பற்றி மற்றவர்கள் பேசும்போது அதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீ யாருக்காக அன்று அவர்கள் பக்கம் நின்றாயோ இன்று அவர்களே உன்னை வாழ்க்கையில் ஒதுக்கவும் செய்திருக்கின்றார்கள். என் குழந்தையே, முதலில் அடுத்தவர்களுக்காக ஒரு விஷயத்தை நீ செய்கிறாய் என்றால் மீண்டும் அதற்கு முதலில் அடுத்தவரின் இடத்திலிருந்து எதையுமே எதிர்பார்க்காமல் செய்ய வேண்டும். என் பிள்ளையே, யாரிடத்திலாவது எதையாவது எதிர்பார்த்து நிற்கும் போது அதை அவர்கள் நமக்கு தராத போதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாக மாறிவிடும். என் தங்கமே, இனி ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் நீ செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் உனக்கு தடங்களாகவோ தாமதமாகவோ ஏற்படும் போது யாரிடத்திலும் நின்று நீ உதவி கேட்காதே. அதிலும் குறிப்பாக யாருக்கு நீ உதவிகளை அதிகமாக செய்து கொண்டிருந்தாயோ அவர்களிடத்தில் சென்று கேட்காதே. அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற பல விஷயங்களுக்கும் எல்லாம் ஒரு நாளும் உனக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுத்தது கிடையாது. மாறாக உன்னை எந்த அளவிற்கு குழப்பிவிடத்தான் முடியுமோ அந்த அளவிற்கு உன்னை குழப்பி விட்டார்கள். பல குழப்பத்தையும் இதுவரை உன் வாழ்க்கையில் அவர்கள் தந்திருக்கின்றார்கள். இனிமேலும் என் தங்க பிள்ளை வாழ்க்கையில் எந்த ஒரு தீர்வினையும் நடக்காமல் நல்லது மட்டுமே உன்னை சுற்றி நடப்பதற்கு இந்த தாயானவள் உறுதி அளிக்கின்றேன். இன்று இரவு நீ உறங்க செல்வதற்கு முன்பாக எந்த ஒரு கெட்ட விஷயங்களை பற்றியும் என் குழந்தை சிந்திக்காமல் இனிமேல் இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன நடக்கும், நம் வாழ்க்கை எப்படி இருக்கும், எது நம் வாழ்க்கையில் நடந்தால் அது நமக்கு சந்தோஷம் என்பதை பற்றியும் மட்டுமே சிந்தித்து விட்டு நீ உறங்க வேண்டும். என் தங்கமே, அப்படி நீ உறங்குவாயானால் நிச்சயமாக இன்று உன்னுடைய கனவில் உன்னுடைய எதிர்கால வாழ்க்கையில் எல்லாம் எப்படி இருக்கும் என்பதையும் நான் உனக்கு உணர்த்தி காட்டுவேன். உன்னுடைய சிந்தனைகள் எல்லாம் எதை சார்ந்து இருக்கின்றதோ அதை சார்ந்து மட்டும்தான் உன் வாழ்க்கையில் உனக்கானவை எல்லாம் நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். தேவையற்ற பல விஷயங்களினால் என் பிள்ளை நீ மனமுடைந்து போயிருக்கின்றாய். தேவையற்ற விஷயங்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகும் அதில் நீ மனமுடைந்து போவதனால் பலனும் இல்லை என்பதையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இன்று என்றுமே உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலையினால் உன்னுடைய மனதில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விதமான மன கசப்புகளும் நீங்கி இனிமேல் உன் வாழ்க்கையில் சந்தோஷத்தை உன் வராகி அம்மா நான் உனக்கு பரிசாக அளிக்கப் போகின்றேன். என் தங்கமே, நீ நினைத்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்காவிட்டாலும் ஒரு சில விஷயங்களை உனக்கு நிச்சயமாக கொடுத்திருக்கின்றது என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் தங்கமே, நீ வாழ்வதற்கே தகுந்தது இல்லை எல்லாம் ஒரு காலத்தில் சொல்லி திருந்தாய். ஆனால் இப்பொழுது எப்படி இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட வேண்டும் என்று நினைக்க தொடங்கிவிட்டிருக்கின்றாய் அல்லவா? இது ஒன்று போதாதா உன்னை மேலே கொண்டு வர? இந்த வராகி அனைத்து செயல்களையும் செய்வதற்கு என் குழந்தைக்கு இருக்கின்ற நம்பிக்கையின் பலனாக இந்த தாயானவள் உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக பல மாற்றங்களையும் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. நான் உன் வாழ்க்கையை என்னுடைய கட்டுப்பாட்டுக்குள் பாதுகாவலாக வைத்திருக்கின்றேன். அதனால் இனி நடக்கப் போவதை நினைத்து நீ என்ன நடக்குமோ எது நடக்குமோ என்றெல்லாம் என் குழந்தை நீ மனவேதனைப்பட்டாயோ அல்லது மனதளவிற்குள் தேவையில்லாத எண்ணங்களை சுமந்து கொண்டாயோ நீ காயப்பட்டு நின்று கொண்டிருக்காதே. இனி நான் எல்லாவற்றையும் உனக்கு ஏற்றது போல சூழ்நிலையாக உருவாக்கி கொடுக்கின்றேன். மனமகிழ்ச்சியோடு இன்று இரவை கடந்து நாளைய விடியலை நீ எதிர்பார்த்த விஷயங்களாக விடியலாக மாற்றி கொடுக்க வேண்டியது உன்னுடைய வராகி அம்மா என்னுடைய பொறுப்பு. நான் என் பொறுப்பிலிருந்து ஒரு நாளும் தவற விட மாட்டேன். என் அன்பு குழந்தையே, இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் குழந்தைக்கு முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.